அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நட்பாராய்தல். நாடாது நட்டலில் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. நட்பு செய்த பிறகு நட்பை உடையவருக்கு அதிலிருந்து விடுதலை இல்லை. ஆகையால் ஆராயாமல் நட்பு செய்வதைப் போல் கெடுதியானது வேறு இல்லை. குடும்ப உறவுகளை எப்படி நம்மால் தேர்ந்தெடுக்க முடியாதோ அதை போல இளமை கால நண்பர்களை ஒருவன் தேர்ந்தெடுக்க முடியாது என்று ஆறுமுக பெருமானே. நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் கவனம் வேண்டும் என்று வள்ளுவர் அறிவுறுத்துகின்றார். ஏனெனில் ஒரு மரத்தை நட்டு அது வளர்ந்த பின்பு அதனை அவ்வளவு எளிதாக பிடுங்கி எறிய முடியாது. வாழ்க்கையில் ஒருவரை நண்பராக ஏற்றுக்கொள்ளும் முன்பு அல்லது தேர்ந்தெடுக்கும் முன்பு அவரை பற்றி முழுவதுமாக ஆராய வேண்டும். ஏனெனில் நட்பு கொண்ட பிறகு அதிலிருந்து விலக முடியாது. நடந்ததும் நடப்பதும் இனி நடக்கப் போவதும் நம் நன்மைக்குத்தான் என்று நமது குருநாதர் உணர்த்துவது நம் அனைவருக்கும் புரியும். ஒவ்வொருவருக்கு நிறைய நண்பர்கள் இருக்கின்றார்கள் என்பதை விட பண்பில் சிறந்த நண்பன் ஒருவன் உள்ளான் என்பதே நட்பை பெருமைப்படத்தக்கதாகும். நாம் செய்து முடிக்கக்கூடிய கடமைகளை செயல்களை செய்ய விடாமல் வீண் பொழுதுபோக்க வைப்பவரது நட்பை நீக்கிவிட வேண்டும் என்று கூறுகின்றார் வள்ளுவ பெருமான். நல்ல பண்புடையவர்களை நண்பர்களாக ஆக்கிக் கொள்வதே அறிவார்ந்த செயலாகும். பண்பில் சிறிது கருத்து வேறுபாடு இருந்தாலும் நல்ல சான்றோர்களோடு தொடர்புடையவர்களிடம் நட்பை வளர்த்து கொண்டால் நமது ஜென்மம் கடைத்தேறுவது உறுதி. முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.